Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற kalingarayan son of kalingarayan படத்தை பார்த்துட்டோம். அதோட விமர்சனத்தை தான் பார்க்க இருக்கிறோம். son of kalingarayan என்ன அது kalingarayan இந்த மாதிரி சப்ஜெக்ட்னா அது கோயம்புத்தூர் பக்கமா இருக்குமே. ஆமா, கோயம்புத்தூர் சப்ஜெக்ட் தாங்க. கோயம்புத்தூர் அதை சுற்றி இருக்கிற வனப்பகுதியில காக்க நினைத்த ஒரு ஜமீன்தார் பட்டப்பாடு, அதுதாங்க அந்த படத்தோட ஜமீன்தாரோட வாரிசு பட்டப்பாடு தாங்க இந்த படத்தோட கதையும் களமும். உண்மையா வேற லெவல்ல ஒரு கதையை வந்து யோசிச்சிருக்கிறாரு. அதுக்காகவே இந்த படத்தோட இயக்குனர் பாரதி மோகனை வந்து பாராட்டணும். பாரதி மோகன் பல வருடங்களுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. என்ன ஒண்ணு, அவர் கதையை நல்லா யோசிச்சிருக்கிறாரு, திரைக்கதையும் வித்தியாசமா அமைச்சிருக்கிறாரு. ஆனா அவரும் ஒரு ஒன் ஆஃப் the ஹீரோவா அந்த படத்துல இறங்கி ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்காருல்ல, ரொம்ப போராடி இருக்கிறாரு. அது கொஞ்சம் போராட்டமா நமக்கு தெரிஞ்சுது. ஆனாலும் நான் அவருக்கு அந்த க்ளோஸ்அப்லாம் வைக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஆனாலும் இந்த கதை இன்னைக்கு மக்கள்கிட்ட சொல்ல, நம்ம காடுகளை வந்து ரெண்டாயிரத்து பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை பழங்குடி மக்களோட விளைநிலங்களை சீரழித்த காடுகள் அப்படின்ற பேர்ல வன உரிமை பற்றி குறிப்பிடாம காடு வளர்ப்பு என்ற பெயர்ல வந்து, அதாவது பழங்குடி மக்களுக்கு வன வனத்தின் மீது இருக்கிற உரிமையை குறிப்பிடாம காடு வளர்ப்பு அப்படிங்கிற பேர்ல மத்திய மாநில அரசின் க கட்சிகளோட சார்ந்த தொழிலதிபர்களுக்கும் சாமியார்களுக்கும் தாராவார்த்து கொடுத்ததுல அதை டெவலப் பண்ணுங்கன்னு அன்றைய ஆளுங்கட்சி பிர பிரமுகர்களோட நிறுவனங்கள் அவங்களோட சொந்த பந்தங்களுக்கு கொடுத்ததுல நம்ம காடுலாம் எப்படி வந்து வீணாச்சி, பாரம்பரியமிக்க பழங்குடியின மக்கள் வாழும் மேற்கு தொடர்ச்சி மழை மலை பழங்குடியின மக்களோட வாழ்வாதாரம் எப்படி கெட்டு போச்சு, காட்டு நிலங்கள் எப்படி ஆன்மீகவாதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் இந்த படம் பேசியிருக்குது. ஆனா இதெல்லாம் நேரடியா பேசாம ஜனரஞ்சகமா பேசுற பேர் வழி அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் சில சீன்ஸ்ல சீட்டோட நுனி கொண்டு வந்தாலும் சில சீன்ஸ்ல என்னப்பா இது, இதை விட்டு வெளியிலேயே வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசிக்க வச்ச வச்சிருக்கிறாங்க. son of kalingarayan படத்துல வந்து இந்த காளிங்கராயருங்கிற கேரக்டர் கோயம்புத்தூர்ல உண்மையாவே போராடினவர் ஜமீன்தார். அந்த கேரக்டர் அழகா நம்ம கண் முன்னாடி நிறுத்தியிருக்கிறாரு. ஆஹ் உழுபவனே முதன்மையானவன் என்ற உலகுக்கு சொல்ற படமா இந்த படம் வந்து வந்திருக்குது. தாய் நிலங்களை வந்து அபகரிச்ச அரசாங்கம், ஆஹ் அரசு அதிகாரிகள் ஆதிவாசி பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கும் வன்கொடுமைக்கும் உள்ளாக்கி ஆதிக்க சக்திகளை வளர்த்து விட்டதுல ஒரு ஜமீன் வாரிசு மற்றும் ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி அவங்களுக்கு எதிராக போராடுறது தான் அந்த கதை. அதுவும் குண்டடிப்பட்ட ஜமீன் வாரிசா இந்த படத்தோட ஹீரோ உதயகிருஷ்ணா அவரு இல்லாம இன்னொரு ஹீரோ இருக்காரு, மருது செழியன். என்ன கேட்டா இவங்க ரெண்டு பேருமே ஹீரோ இல்லை, இந்த படத்தோட இயக்குனர் பாரதி மோகன் தான் ஹீரோ. அவர் தான் அதிக சீன் வர்றாரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா. நான் சொல்றது டைரக்டரா ஹீரோன்னு சொல்லல, அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டரா அந்த கேரக்டர்ல வர்றாரு உண்மையாவே. ஆனாலும் உதயகிருஷ்ணாவும் மருது செழியனும் கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை அழகா பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி தன்றன், குஷி, சைலஜா, இப்படி நிறைய ஹீரோயின்ஸ் படத்துல. இது இல்லாம நம்ம நாகேஷ் அவருடைய மகன், மறைந்த நடிகர் நாகேஷ் அவருடைய மகன் ஆனந்த பாபு ஒரு சாமியார் கேரக்டர்ல, சித்த வைத்தியர் கேரக்டர்ல வேற லெவல்ல இந்த படத்துல வாழ்ந்திருக்கிறாரு. இவங்க இல்லாம மீசை ராஜேந்திரன், ஆந்திர வில்லன் அனந்தகோடி சுப்பிரமணியம், ஆடிட்டர் பாஸ்கர், கண்டாங்கிப்பட்டி ரவிராஜன், காஞ்சி சேகர், இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும். ஆனா இவங்க எல்லாரும் காட்டிலையும் இப்போ வரைக்கும் நம்ம கண்ணை உறுத்திக்கிட்டே வச்சு கண்ணிலே நின்றுட்டு இருக்கிறவர் இந்த படத்தோட இயக்குனர், காவல்துறை உயர் அதிகாரி அவரை பாரதி மோகன். சந்திரன் சாமி இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. கிறிஸ் சிவா இந்த படத்துக்கு பின்னணி இசை. சரண் சண்முகம் இந்த படத்துக்கு படத்தொகுப்பு. இன்னும் சில சீன்ஸை விட்டு இருந்தா படம் இன்னும் ஷார்ப்பா இருந்திருக்கும். சரவடி சரவணன், குட்லக் ஜீவா இவங்களோட ஃபைட்டு, ரமேஷ் கமலோட நடனம். ரமேஷ் கமலோட நடனத்துல சில பாட்டுலாம் அந்த படத்துல வந்து உண்மையா வேற லெவல்ல இருக்குதுங்க. கூவாதோ பாடாதோ கொல்லிமலை குயிலே அப்படின்னு ஒரு பாட்டு எங்கேயோ கேட்ட மட்டுமே இருந்தாலும் பாட்டு சூப்பரா இருக்குது. அதுக்கு டான்ஸும் பிரமாதமா இருந்தது. அதே மாதிரி அந்த டூயட் பாடல் மாதிரியே இன்னொன்று, நாட்டுக்கோழி காத்திருக்கேன் காட்டுக்குள்ள காமா வாடா வாடான்னு ஒரு பாட்டு இன்னமும் காதுல ரிங்காரம் விட்டுட்டு இருக்குது. உண்மையா இந்த துள்ளல் இசையும் பாடலும் இந்த படத்திற்கு பெரிய பலம். அதாவது கிரீஷ் சிவாவோட இசையை சொல்றேன் நான். அதே மாதிரி இந்த படத்தை வி சதீஷ் கண்ணா இணை தயாரிப்பு செய்ய சன் ஷைன் ஸ்டுடியோஸ் பேனர்ல அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, இயக்கம் இப்படி ஏகப்பட்ட பொறுப்புகளை பாரதி மோகன் எடுத்திருக்கிறாரு. பாரதி மோகன் பாக்கியராஜாவும் டி ராஜேந்திராவும் ஆக நினைச்சிருக்கிறாரு. ஆனாலும் அதுல ஒரு தேர்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்து பாஸ் ஆகியிருக்கிறாரு. அந்த விதத்துல சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில இந்த மதிப்பெண்ணை கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.